வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பதினோராவது பாசுரம். கற்று கறவை பலகறந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்றுக்குறங்கும் பொருளேலோ எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் ஆயர்களினுடைய பண்பு நலனை மிக அழகா சொல்லியிருப்பா. உறங்குகிற ஒரு பெண்ணை எழுப்ப போறாங்க. அந்த பெண்ணினுடைய அவங்க தந்தையை பத்தி சொல்வது போல அந்த ஆயர் குலத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய சிறப்பா இதை பார்க்கலாம். இந்த ஆயர் குலத்துல இருக்கிறவங்க இந்த கன்றுகள் நிறைந்த அந்த பசுக்கூட்டில இருந்து பால் கறக்கிறது மட்டும் தெரிஞ்சவங்க இல்ல, பகைவர்கள் வந்தா அவங்களை சென்று போரிட்டு வெல்லக்கூடிய திறம் பெற்றவர்கள் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றா. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும். சரி, இவங்க எப்படிப்பட்டவங்க? குற்றம் ஒன்றில்லாத கோவலர். இவங்க எந்த காலத்திலயுமே குற்றம்ங்கிற ஒரு கொடிய வேலையை செய்யவே மாட்டாங்க. அப்படி குற்றமே செய்யாத இவங்களுக்கு பகைவர்கள் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்ல. உங்களுக்கு பகைவர்கள் இருப்பாங்களா? யார் அந்த பகைவர்கள் அப்படின்னா, யாரெல்லாம் கண்ணனுடைய பாதங்களை நினைக்காமல் வழிபடாமல் இருக்காங்களோ அவங்கதான் அவங்களுடைய எதிரிகள். அவர்களை போரிட்டு வெல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இந்த ஆயர்கள் அப்படின்னு இந்த மூணு வரியில சொல்லியிருப்பா. குற்றம் ஒன்றில்லாத கோவலர், அப்படிப்பட்ட இந்த ஆயர்களுடைய பொற்கொடியே, அந்த அந்த வீட்டு பெண்ணே. அதுக்கப்புறம் அவளுடைய அழக சொல்றாங்க. என்னன்னா ம- மயிலா, காட்டு மயிலாவ, அழகிய இடையே உடைய காட்டு மயிலு. பாருங்க, கொடி மயில் இதெல்லாம் எங்க இருக்கக்கூடியது? முல்லை நிலத்துல இருக்கக்கூடியது, ஆயர்கள் வாழக்கூடிய பகுதியில இருக்கக்கூடியது. இதை ரெண்டையும் உவமைகளா ஆண்டாள் பயன்படுத்துறா. கொஞ்சம் உன்னுடைய உறக்கத்தை கலைஞ்சு வெளியில வந்து பாரேன். உன்னுடைய முற்றத்துல, உன் வீட்டு வாசல்ல உன்னுடைய உறவினர்களும் தோழிகளும் சேர்ந்து கண்ணனுடைய புகழ பாடிட்டு இருக்காங்க. சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. இதெல்லாம் கேட்டு கூட கேட்காத மாதிரி அசையாம பேசாம உன்னால எப்படி படுத்துட்டு இருக்க முடியுது? செல்வ பெண்டாட்டி அப்படின்னா ஆஹ் அந்த பெண்களுக்கெல்லாம் தலைவி அப்படின்னு சொல்லக்கூடியதா செல்வ மகளே அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இது. இவ்வளவு பேர் வந்து நின்னு உன் வாசல்ல பாடுறோம், அசராம உள்ள இருக்கே, அதுக்கு காரணம் தான் என்ன என்று இந்த பாடல்ல சொல்றா. கற்றுக்கறவை பலகறந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே. சிற்றாதேனா எதுவுமே அசையாம படுத்துட்டு இருக்கிறது. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்றுக்குறங்கும் பொருளேலோ எம்பாவாய். நன்றி, வணக்கம்.